வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல அமெரிக்காவுடைய FBI தலைவரான kash patel, Kashyap Patel, இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு அமெரிக்கர். இவரை தலைவராக போட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வலுத்து அதன் பிறகு அதை ஜெயிச்சு தான் அவர் வந்தார் அப்படின்றது தெரியும். சில முக்கியமான நடவடிக்கைகளையும் அவர் எடுப்பாருன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அவரோட அதிரடி நடவடிக்கைகள் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிருக்கு. FBIயோட அட்டர்னி ஜெனரலாக இருக்கக்கூடிய பமீலா பாண்டி, இவங்களுமே ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகராக இருந்துச்சு. ட்ரம்ப்பு கூட அந்த அளவுக்கு எதிர்ப்பு கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். kash patel குறிப்பாக சைனாவை மையமாக வைத்து பல கருத்துக்களை சொல்லியிருந்தார் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி. சைனாவுடைய இராணுவம், அவங்களுடைய உளவுத்துறையான MSS செய்யக்கூடிய IP threat, intellectual property theft, இந்த திருடுறது, இன்னொருத்தர் அறிவை திருடுறது, இன்னொருத்தர் தொழில்நுட்பத்தை திருடுறது, இதை நாங்கள் வந்து பெரிய லெவலில் இது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதோட முதல் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 2 அமெரிக்க இராணுவ வீரர்கள் சர்வீஸில் இருக்கிறவங்க, ஒருத்தர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அமெரிக்க இராணுவத்தை சேர்ந்தவர், 3 பேரை இப்போ FBI கைது செய்திருக்கு. ஜியான் ஜாவோ, லீ தியான், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துவான். ஸோ இவங்க 3 பேர் பேரை பார்த்தாலே தெரியும், சைனாவை பூர்வீகமாக கொண்டு பிறகு அமெரிக்கர்களாக மாறினவங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இவங்க அமெரிக்காவுடைய இராணுவ ரகசியங்களை ரகசியமாக சைனாக்கு வித்துட்டு இருக்காங்க, கையுங்கலமாக பிடிபட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இவங்க மேலே இருக்கக்கூடிய சார்ஜ் அப்படின்றது theft of government property and bribery அப்படின்றது வருது. லஞ்சம் வாங்கின குற்றம் மற்றும் அரசாங்கத்தோடைய சொத்துக்களை அபகரிச்சது. இதில் காஷ் பட்டேலோட FBI update ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டீலிங் ஆஃப் டிஃபென்ஸ் டெக்னாலஜி, பாதுகாப்பு சம்பந்த தளவாடங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்தை திருடி அதை சீனாவுக்கு விட்டுறது, அதுக்காக காசு வாங்கினதுன்ற மாதிரியான பல குற்றங்கள் இவங்க பேரில் இருக்குது. இதை வந்து இப்போ அமெரிக்காவுடைய மிக முக்கியமான ஆட்கள் இவங்க எல்லாமே ட்ரீசன், தேச துரோக வழக்கு பதியணும் அப்படின்றாங்க. தேச துரோக வழக்கு அமெரிக்க சட்டப்படி பார்த்தீங்கன்னா 5 வருட சிறை தண்டனையில் ஆரம்பிச்சு தூக்கு தண்டனை வரைக்கும், மரண தண்டனை வரைக்கும் போகும் அப்படின்றத பார்க்குறோம். இந்த சட்டப்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா uniform code for military justice அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியன் ஆர்மி ஆக்ட்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு இது. அதோடைய ஆர்டிக்கல் 94 படி இவங்களுக்கு இப்போ இந்த ட்ரையலில் கொண்டு போவாங்க. ஸோ இதற்கான நடவடிக்கைகள் இப்போ ஆரம்பிக்க போகுது அஃபிஷியலாக அப்படின்றத பார்க்குறோம். ஸோ FBIயோட தலைவராக பொறுப்பேற்று ஒரு 15 நாட்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷனை kash patel தலைமையிலான FBI செய்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி FBIயோடைய மோஸ்ட் வாண்டட் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் 10 பேர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் அதிகமாக இருப்பாங்க. மிடில் ஈஸ்ட், பாகிஸ்தான் போன்ற நாடுகளுடைய தீவிரவாதிகள் அதிகமாக இருப்பாங்க. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா சீனர்கள் அதிகமாக இருக்காங்க, 10 பேர் கிட்டத்தட்ட. இதில் இந்த 10 பேரோட புகைப்படம் நீங்கள் பார்க்கலாம். இவங்களை FBIயோட மோஸ்ட் வாண்டட் லிஸ்ட்டில் வச்சிருக்கிறாங்க. அஞ்சுன் இன்ஃபோடெக் கம்பெனி லிமிடெட், அதாவது ஐசூன் அப்படின்ற ஆங்கில பொருட்படி இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தை இவங்க நடத்திட்டு இருந்திருக்காங்க. இவங்க நடத்தின சைபர் தாக்குதல் அமெரிக்கர்கள் மேலே, இந்தியர்கள் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்வாட்டிக் பாண்டா சைபர் த்ரெட்னு சொல்லுவாங்க. இந்த அக்வாட்டிக் பாண்டா சைபர் த்ரெட் ஆக்ஷனை இவங்க எடுத்திருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சீனா மேலேயே இவங்க பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்க. சீனாவை சேர்ந்தவங்க தான். இவங்களை வந்து ஹேக்கர் ஃபார் ஹயர் எக்கோசிஸ்டம்னு சொல்லுவாங்க. சீனாவுடைய உளவுத்துறையான MSS தேவைப்படும் போது இந்த நபர்களை ஹையர் பண்ணி வாடகைக்கு எடுத்து அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை செய்து முடித்த பிறகு அவங்களுக்கு காசு கொடுக்கக்கூடிய இது. பல நூற்றுக்கணக்கான cellphone, server, website, WhatsApp, email போன்றதை இவங்க வந்து ஹேக் பண்ணி தகவலை திருடி அதை வந்து தேசத்துக்கு எதிராக பயன்படுத்தியிருக்காங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இதுவுமே இப்போ FBI ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சைனாவுடைய ஊடுருவல் அப்படின்றது அமெரிக்காவுடைய இராணுவம், அரசாங்கம், பல இது. சரி, நீங்கள் அமெரிக்காவுடைய ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதே தான் நம்ம இந்தியாவிலையும், அதாவது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு 15 வருட இடைவெளியில் அங்கே இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே இங்கே நடக்கும். ஹாலிவுட் அப்படின்றது அமெரிக்காவுடைய மிகப்பெரிய சாஃப்ட் பவர். ஒரு காலத்தில் ஹாலிவுட்டை வைத்து ஒரு நாட்டை நல்லவர்களாவோ இல்லை அந்த நாட்டை கெட்டவர்களாவோ உருவாக்கப்படுத்துறதுக்கு ஹாலிவுட் பெரிய லெவலில் பயன்படுத்துச்சு. உதாரணத்துக்கு இந்த வளைகுடா போர் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க ஹீரோக்கள் எல்லாமே அந்த இதுக்கு போவாங்க, ஈராக் போவாங்க, அங்கே இருக்கக்கூடிய கெட்டவர்களை கொல்லுவாங்க. அதன் பிறகு இவங்க குண்டு காயம் எதுவுமே படாமல் தப்பிச்சு திரும்ப வருவாங்க. ஸோ வளைகுடா நாடுகள் எல்லாருமே கெட்டவர்கள், தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரி அந்த படம் சித்தரிச்சிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரஷ்ய எதிர்ப்பு படங்கள், ரஷ்யானாவே மாஃபியா, ரஷ்ய பெண்கள்னா அவங்கள ஒரு மாதிரி தவறாக சித்தரிச்சு இதே மாதிரியான நூற்றுக்கணக்கான படங்கள் வந்து எடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கே ஹாலிவுட் யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவோட கையில் இருக்குது. சைனாவோடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது படம் தயாரிக்கிறதுக்கு கோடிக்கணக்கான பணம் உங்களுக்கு தேவைன்றது தெரியும். ஸோ சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மிக மிக அதிக லெவலில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ஹாலிவுட்டோட நரேட்டிவ் இன்னைக்கு சைனாவும் மற்ற முறையாக பார்த்தீங்கன்னா இடதுசாரியும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதன் பிறகு அவங்களுடைய ஊடகங்கள்லையும் கணிசமான அளவுக்கு சீனாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருக்குது. மூன்றாவது அங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ், பல்கலைக்கழகம், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்கள் போய் அமெரிக்காவில் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அந்த ஒரு கனவு பூமி அது. அதில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு அதிகமாக இன்னைக்கு ஃபண்டிங் கொடுத்துட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அரசாங்கமும் அங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர்களும் கிடையாது, சைனா, அதன் பிறகு கத்தார். ஸோ இந்த இடங்கள்ல நடுவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஹமாஸ்க்கு ஆதரவாக நாங்கள் காலேஜுக்கெல்லாம் போக மாட்டோம்னு சொல்லி டென்ட்டெல்லாம் போட்டு இது பண்ணது. அதில் ஒரு இந்திய பெண், ஒரு சின்ன பொண்ணு, படிக்க போன பொண்ணு, அது ஏதோ தடமாறி போய் ஹமாஸ்க்கு ஆதரவெல்லாம் கொடுத்து அதை அரெஸ்ட் பண்ணதெல்லாம் பார்த்தோம். வீசாலாம் கேன்சல் பண்ணி அதோட படிப்பே பாழானதெல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த அமைப்பெல்லாம் எப்படி அமெரிக்காவுடைய யூனிவர்சிட்டிஸ் இந்த மாதிரியான ஒரு பப்ளிக் சென்டிமெண்ட் வேற மாதிரி இருக்குது, யூனிவர்சிட்டிக்குள்ளே வேற மாதிரி இருக்குன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸுமே நம்ம பார்க்குறோம்.
இப்போ kash patel எய்ம் பண்ணுறது அமெரிக்காவுடைய இராணுவம், அமெரிக்காவுடைய உளவுத்துறை, அமெரிக்காவுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள், மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ், இதில் எல்லாத்துலேயுமே சீனாவுடைய ஊடுருவல்ன்றது அளவுக்கு அதிகமாக இருக்குன்றது தான் இன்னைக்கு இது. நீங்கள் நம்ம இது சீனாவுடைய போர் விமானங்கள் J-20 இருக்கட்டும், இல்லை இந்த J-20, 35 இந்த சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட டெக்னாலஜி அவங்களால இன்ஜினை ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமெரிக்காவை பார்த்து காப்பி அடிச்சிருப்பாங்க, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணியிருப்பாங்க, ரஷ்யாவை பார்த்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த 3 பேரோட அரெஸ்ட்ன்றது ஜஸ்ட் ஸ்டார்டிங் தான் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. பல அரசு அதிகாரிகள், சைனாக்கு விலை போனவங்க, தேச துரோகிகள் அமெரிக்காவில் எல்லாருமே கைது செய்யப்படுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதே சமயம் இப்போ இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் இஷ்யூ வந்தபோது 3 நாடுகள் பயங்கரமாக ஹைலைட் ஆச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா மெக்சிகோ, ஏன்னா மெக்சிகோலேருந்து அதிகமான பேர் போகிறாங்கன்ட்டு. வெனிசுலா நம்ம பார்த்தோம். ஆனால் இந்தியா பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மீடியாக்கள், லோக்கலில் இருக்கக்கூடிய சேனல்கள் ஆரம்பித்து உலகத்து லெவலில் இருக்கக்கூடிய, சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்க. அப்போ அமெரிக்கா சொன்னது ஒரு 18,500 பேர் இந்தியர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான லிங்கை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். CNA அப்படின்ற ஒரு நியூஸ் பத்திரிகை ஒரு இந்த டாக்குமெண்ட்ரியை பண்ணியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுடைய ஐசின்னு சொல்லக்கூடிய கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே அதிகமாக அமெரிக்காவை நோக்கி வரக்கூடிய நாடு, அதாவது இல்லீகல் இமிகிரன்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சைனால இருந்து 2024 மட்டும் 37,400 சீனர்கள் இல்லீகலாக அமெரிக்காக்குள்ளே என்ட்ரா வராங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல மைக்ரண்ட்டோடைய ஃபாஸ்டஸ்ட் மூவிங், அதாவது இப்போ வெனிசுலாலேருந்து வராங்க, மெக்சிகோலேருந்து வராங்க, இதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இப்போ சமீப காலமாக அதிகமாக போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். ஸோ இந்த சீனா ஆதரவாளர்களுடைய அந்த ட்வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த சமூக வலைத்தள பதிவிடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஒன்றுமே கிடையாது, இதனால தான் இவங்கெல்லாம் வந்து அமெரிக்கா போகிறாங்க. ஒருத்தன் வந்து கொழுப்பெடுத்து 40 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த மாதிரி கள்ளத்தனமாக அமெரிக்கா 40 லட்ச ரூபா கையில் இருந்தால் இந்த நாட்டில் என்ன பண்ண முடியாது, இல்லை எவ்வளோ என்ன தொழில் ஆரம்பிக்க முடியாது, இல்லை என்ன வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த முட்டாள்களுக்கு இந்த பதிவு மூலமாக நம்ம சொல்கிறது என்னென்னா, அமெரிக்காவோட அதிகாரப்பூர்வமான டேட்டா படி இப்போ சமீபமாக அதிகமாக கடந்த 5 வருடங்களில் அமெரிக்காக்குள்ளே அதிகமாக இல்லீகலாக நுழையிறது சீனர்கள் தான். 2024 மட்டும் 37,400 பேர் நுழைஞ்சிருக்காங்க. இதை வந்து அவங்க வாக்கிங் the line அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க. வாக்கிங் the line அப்படின்னா இவங்க எப்படி உள்ளே போகிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு சின்ன இதுதான். இந்த வாக்கிங் the line அப்படின்றது எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்ப்போம். சைனால இருந்து யார் யாரெல்லாம் அமெரிக்காக்குள்ளே இல்லீகலாக நுழையணும்னு பார்க்குறவங்களோ இவங்க ஒரு விமானத்தை எடுத்துக்கிட்டு எங்கே போய் இறங்குறாங்கன்னா ஈக்குவேடர் நாட்டில் போய் இறங்குறாங்க. இந்த ஈக்குவேடர் நாடு ஏன் போய் இறங்குறாங்கன்னா, சீனர்களுக்கு அங்கே வீசா தேவை கிடையாது, சீனர்கள் நேரடியாக அந்த நாட்டுக்குள்ளே போகலாம். ஸோ வீசா ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஈக்குவேடரில் போய் ஈக்குவேடர்லேருந்து காடு மலை கடினமான காடு பகுதிகள்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 7 வாரம் நடந்து அதன் பிறகு இவங்க அமெரிக்கா எல்லையில் நுழையிறாங்க. இதை தான் வந்து வாக்கிங் the line சொல்லக்கூடிய அந்த ரூட்டு.
இப்போ இதில் காட்டு பகுதிகளுக்குள்ளே அவங்க போகணும், ட்ரக் மாஃபியா நடுவில் இருப்பாங்க, அவங்களுக்கு கப்பம் கட்டுறது, இந்த ஈக்குவேடர் நாட்டோட காவல்துறையினர் எடுக்கக்கூடிய காசு, அவங்க வாங்கக்கூடிய லஞ்ச பணம், இதெல்லாத்தையும் தாண்டி கடைசியாக அவங்க எங்கே போய் இது பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடம் ஜக்கோம்பே கலிஃபோர்னியா பார்டர். இந்த இடம் தான் கொஞ்சம் ஓப்பனாக இருக்குது, இங்கே சர்வசாதாரணமாக இவங்க உள்ள நுழையலாம். இப்போ இந்த இடத்துல பிடிபட்ட சீனர்களை இந்த பத்திரிகையை போய் கேள்வி கேட்குறாங்க, ஏன் நீங்கள் சீனா தான் உங்க உலகத்தோட ரெண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம், அவ்வளோ வளர்ச்சி பெற்ற நாடு, நீ ஏன் அங்கேருந்து அமெரிக்கா வரீங்க அப்படின்னா, எங்களால் அன்றாடம் சர்வே ஆகிறதே எங்கள் கஷ்டமாக இருக்குது, மேக் டூ எண்ட்ஸ் மீட்டுன்றாங்க. ஒன்று வரவு செலவு பார்த்து குடும்பம் நடத்துறதே கஷ்டமாக இருக்குது, அதனால தான் நாங்கள் இங்கே வரோம், வேற வழி இல்லாமல் தான் இங்கே வரோம், எதுக்கு இல்லாட்டி நாங்கள் எதுக்கு இங்கே வரோம் அப்படின்ற கவுண்டர் கேள்வியை அவங்க கேட்குறாங்க. இப்போ கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ கோவிட் பாலிசின்னு சொல்லி சீனாவுடைய முட்டாள்தனம், ஷி ஜின்பிங்கோடைய முட்டாள்தனம், எல்லாரையும் டெய்லி டெய்லி 3 தடவை PCR test எடுக்க வச்சு, ஒரு சின்ன பெட்டி கடை, ஒரு சின்ன ஒரு கடை இருக்குது அப்படின்னா அந்த கடையில் போயிட்டு இருக்கக்கூடிய சின்ன ஒரு ஓனர் இருப்பார், அவருக்கு PCR test எடுத்து அந்த PCR test பாசிட்டிவாக வந்துருச்சுன்னா 2 வாரம் ஷட் டவுன். ஸோ இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் சீனால இருந்து இப்போ அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க வயிற்று பொழைப்புக்காக. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாலண்டியர்ஸ் இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் சீனாவுடைய அந்த இல்லீகலாக உள்ளே வரக்கூடியவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கறது, வாட்டர் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு உணவு மற்றும் பொருட்கள், மருந்து பொருள், இல்லை சின்ன சின்ன இது தண்ணீர் கொடுக்கறது போன்ற சேவைகள் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய லோக்கல்ஸ், அதாவது இந்த பார்டர் கிராசிங்ல இருக்கக்கூடிய லோக்கல்ஸ் இந்த மாதிரியான சீனர்கள் அதிகமாக குவியறதை பார்த்துட்டு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னோட துப்பாக்கி எடுத்து வானத்தை நோக்கி 4 முறை சுட்டிருக்காரு. ஏன்னா துப்பாக்கி கலாச்சாரம் உங்களுக்கு அமெரிக்காவில் இருக்குன்னு தெரியும். அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. போலீஸ் வந்து இது வரைக்கும் கண்டு காணாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு சைனீஸ் டூரிஸ்டை, இவன் டூரிஸ்ட் இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து நம்ம கை வைக்கக்கூடாது அப்படின்றதுல ஒரு பாலிசியாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க மேலேயும் சரியான கிராக் டவுன் எடுக்க போகிறாங்க அமெரிக்காவுடைய அரசாங்கம். இப்போ நம்மளோட இது பார்த்துக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பீட்டடாக அது வந்துச்சு, சைனாவை பாருங்க, சைனாவை பாருங்க, சைனாவில் இது இருக்கு அது இருக்குன்ட்டு. வருஷத்துக்கு எல்லாமே சைனால இருந்ததுன்னா 40,000 பேர் இதுக்கு அவ்வளோ தூரம் போய் 7 நாள் நடந்து போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிதர்சனமான உண்மை என்னன்றது புரியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மீடியா நரேட்டிவ்ல போய் சிக்கி நம்ம நாட்டோட ஏதோ உலகத்திலேயே அமெரிக்காவில் இந்தியார்கள்லாம் வந்து படகு படகா எடுத்துட்டு அங்கெல்லாம் போனது மாதிரியும், சைனா போன்ற நாடுகள், பாகிஸ்தான் போன்ற நாடுகள்லாம் எங்கேயுமே இல்லாத மாதிரி பக்காவாக ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்க. இப்போ இந்த நியூஸ் வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா இதே இந்தியாவாக இருந்ததுன்னா உலகம் முழுக்க இதை பரப்பியிருப்பாங்க. நம்ம ஆட்களே நிறைய பேர் இருக்காங்க நம்ம நாட்டை பற்றி கேவலமாக பேசுறதுக்கு. இதை வந்து இப்போ இவ்வளோ பேர் சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்க, அவங்கள திரும்ப அனுப்புங்கன்னு நம்ம சொல்லியாச்சு. அவங்களுக்கு சட்ட ரீதியாக பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வறுமைக்காக போனால் 40 லட்ச ரூபா செலவு பண்ணி வறுமைக்காகலாம் யாரும் போக முடியாது, வார்த்தை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் இப்போ சைனால இருந்து போறவங்களை பத்தி யாருமே எதுவுமே பேசவே இல்லை. ஏதோ சீனா உலகத்திலோட மிகப்பெரிய வளர்ந்த நாடுன்னு ஒரு இது காமிச்சிட்டு படம் காமிச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். kash patel இந்த ரெண்டு பிரச்சனையும், மார்க்கோ ரூபியோ இல்லீகல் இமிகிரேஷனை ஹேண்டில் பண்றாரு. மார்க்கோ ரூபியோ இப்போ ஒரு லேட்டஸ்டா ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த ஹமாஸ் ஆதரவாளர்கள், குறிப்பா மாணவர்கள், ஹமாஸுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் பல பேர் இருக்கீங்க, சில பேர் நீங்கள் இந்த மாதிரியான ஆதரவு நிலை அப்படின்றதெல்லாம் போறீங்க, நல்லா கேட்டுக்குங்க. இது மார்க்கோ ரூபியோ இப்போ போட்டிருக்கக்கூடிய உத்தரவு. அவங்களோட சோஷியல் மீடியாவை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் எங்கேயாவது அந்த போராட்டத்திலேயே எங்கேயோ நின்று இல்லை பதகையை பிடிச்சி நின்றுட்டு இல்லை சோஷியல் மீடியா பதிவு போட்டிருந்தீங்கன்னா அவங்க வீசாவை ரத்து செஞ்சு உடனடியாக நாடு கடத்துறதுக்கான உத்தரவு போட்டிருக்காங்க. ஏற்கனவே பல பேர் அவங்க ஆக்ஷன்ஸ், பல பேர் மேலே அவங்க ஆக்ஷன்ஸும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி நிலைமையில் இருக்கவங்களாம் கொஞ்சம் மாறுங்க. இப்போ இதில் தெளிவாக பார்க்க போகிறது, வரக்கூடிய காலங்களில் அமெரிக்காவுடைய இராணுவ ரகசியங்கள் எந்த அளவுக்கு திருடப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் நமக்கு தெளிவாக தெரியும். இன்னொரு விஷயம், இப்போ நம்ம நாட்டில் பல தொழில்நுட்பத்தில் நம்ம முன்னேறி போயிட்டு இருக்கோம். அக்னியா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய பிரம்மோஸா இருக்கட்டும், பல முறை இந்த தகவல்களும் லீக் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு சில பதிவுகள் நான் பார்க்கும்போது எனக்கு சில பேர் சொல்றது என்னன்னா, இந்தியாலையும் அரசு மற்றும் அரசு அதிகாரிகளை கண்காணிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு அமைப்பு வேணும். இவங்க என்ன பண்றாங்க, ஏன்னா கோடிக்கணக்கான விஷயத்துல நம்ம டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இராணுவ தளவாடங்களா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். இந்த இடத்துல இது நமக்கு தேவையா அப்படின்ற கேள்வி எழுது. உங்க ஒப்பீனியன் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.